ரிஷபம் லக்னத்தில் பிறந்த ரிஷபம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், மீனத்தில் புதன், ராகு, சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மட்டுமே ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வாரத்தில் லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்றும் பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்றும் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அளவில் அதிரடியான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாய் சேரும். இந்த காலகட்டங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையிலிருந்து வந்த கடுமையான பொருளாதார சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நிதி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் உங்களால் உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக அனுபவிக்க முடியும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக இருக்கும். ஏனெனில் தொழில், உத்தியோகம், வர்த்தகம் போன்றவற்றிற்கு அதிக அளவிலான அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சனி ராசிக்கு பத்தாமிடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானத்திற்குள் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய உத்தியோகம், தொழில், வர்த்தகம் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சுக்கிரன் குரு பரிவர்த்தன யோகத்தாலும் சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய பணதன வசிய யோகத்தாலும் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதி நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை ஆசைகளை கேட்டு அறிந்து உங்களால் பூர்த்தி செய்ய முடியும் என்பதால் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிட்டு சந்தோஷப்பட முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி அன்பு, பாசம், அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு, குடும்பம், தனஸ்தானத்திற்குள் மிதுனம் ராசிக்குள் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் கல்யாண கனவுகள் நிறைவேறும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் வேலையில் நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உயர்கல்விக்காகவோ வேலைக்காகவோ நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மன மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வார துவக்கத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பணவரவு அதிகரிக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பணதன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுகிறது. ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பண வரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த வாரத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு காரிய வெற்றிகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அந்த பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக உங்களுக்கு அமையும். இந்த வாரம் முழுவதுமே ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நிதி நெருக்கடிகள் விலகி பணம் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கவலைகள் மன அழுத்தங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் மாறி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் உயரும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் சூழ்ச்சிகளையும் கொடுத்து கொண்டிருந்த எதிரிகளின் தாக்கங்கள் மறைந்து வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்ற மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான சலுகைகள் உங்களை தேடி வரும். வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் கையெழுத்தாகும். என்பது மட்டுமில்லாமல் வாடிக்கையாளர்களின் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து அவர்களுடைய ஆதரவு நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பிரபலங்களுடைய அறிமுகத்தால் பெருமிதம் பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்திலும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் சுக்கிரன் குருவின் வீடான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான மீனம் ராசியிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார்.
குரு ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அவை உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையும். சொத்துக்கள் ரீதியான கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளில் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் சுமூகமான தீர்வு காணப்படும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களின் பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நல்லபல நிகழ்வுகள் வெற்றிகரமாக நடந்தேறும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துவதால் வெகுகாலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். குரு ஏழாமிடத்தை பார்ப்பதால் திருமண தடை தோஷங்கள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குரு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். நல்லபல சுபவிசேஷங்கள் புதிய வேலைப்பாக்கியம் நிரந்தர வேலைப்பாக்கியம் வெளிநாட்டு வேலைப்பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் வெகுவாக குறையும். என்றாலும் குடும்பத்தை விட்டு வெகு தொலைவிற்கு சென்று அதாவது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போன்றவற்றிற்கு சென்று உத்தியோகம் வர்த்தகம் அல்லது தொழில் போன்றவற்றை மேற்கொண்டு வருமானங்களை பெற வேண்டுமென்று முடிவு எடுப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் ஜீவனகாரகரான கர்மக்காரரான சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியோடு சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். மேலதிகாரிகளுடைய நெருக்கடிகள் குறையும். உங்களுடைய உழைப்பிற்கான பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரையில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் குறையும். உங்களுடைய மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடம் நல்ல பெயர் வாங்க முடியும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உத்தியோகத்தில் தற்காலிகமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று எண்ணி முயற்சி செய்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான விசா உங்களுக்கு எளிதாக இனிதாக துரிதமாக கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனத்தில் நல்ல ஊதியத்துடன் நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிரன் மற்றும் குருவின் பரிவர்த்தன யோகம் நிறைந்து கிடைப்பதால், அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவின் வீட்டில் உச்சம் பெற்று ராகுவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசியான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைகிறது என்று திட்டவட்டமாக சொல்ல முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு பலமாக இருப்பதால் எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான கடினமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எளிதாக கையாளுவதற்கான ஆற்றல்களும் துணிச்சல்களும் தைரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த வாரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக குவியும். நீங்கள் நினைத்ததை திட்டமிட்டதை நினைத்த திட்டமிட்ட நேரத்தில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் அதாவது தலைமை பதவிகள் தானாகவே உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் சொத்து, வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வெளிநாட்டிலிருக்கக்கூடிய புகழ் பெற்ற நிறுவனங்களிலிருந்து அழைப்புகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் பிரம்மாண்டகாரகரான ராகுவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடுமையான எதிரிகளின் தாக்கங்கள், போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதி நெருக்கடிகளை உடைத்தெறியக்கூடிய விதத்தில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் ஆரம்பிப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம் என்பதாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதாலும் புதனால் நன்மைகளைத் தவிர பிரச்சனைகள் இருக்காது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த பழைய பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. குடும்பத்தில் ஒருவருக்கொருவரை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டுக் கொண்டிருந்த நிலை மாறி எல்லோரும் எல்லோரையும் புரிந்து கொண்டு செயல்படப்போவதால் ஒற்றுமை பலப்படும்.
இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வரும். கல்வித்துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய புதன் ஓரளவிற்கு சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் மாணவ மாணவியரின் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. பத்தாமிடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று இரண்டாமிடத்தில் சஞ்சரிப்பதால் விவசாயிகளுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: சிவபெருமான், உமாதேவி, நந்தி போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள்.